நாகராயன் மகளிர் உயிர் வாழும்
வச்சு என்ன போய் வேலைக்கு போயிட்டு அப்படியே அது சொல்ல நான் காசு தரதுக்கு சொல்றேன்.
என்னமலே ஏழை என்னமலே ஏழை எனது யானை நானே காண்பதுண்டோ காதல் மகள் நானே காண்பதுண்டோ.
காசுக்காக சொல்றேன். வேலைக்கு போயிட்டு அப்படியே போயிடுறேன் நான். துட்டு அவர் எங்க இருந்தாரு?
பலி வந்துவிட்டோம்.
என் கூட தானே இருந்தாரு.
ஆனால் இருந்தால் சௌந்தரியக்குடியிடம் ஆனால் இருந்தாலும் இப்போது சௌந்தரியை பார்க்க வேண்டும். புறப்படலாம். பலி சாது சங்கமம் உலக விஷயம் சௌந்தரிய மடாலயம் 5 வயதுக்கு உட்பட வரலாம், 60 வயதுக்கு மேற்பட வரலாம். ஆனால் இடைப்பட்டு வந்துவிட்டால் தலை துண்டிக்கப்பட வேண்டும் என்று இருக்கின்றது. ஆனால் இருந்தாலும் உள்ளே சென்று பார்க்கின்றேன், நன்றாக பார்க்கின்றேன். வந்துவிட்டோம். இருந்தாலும் பார்க்கின்றேன்.
யாரது? மல்லிகா.
அம்மா
ஏய், என்னை விட்டு எங்க போன நீ?
அம்மா,
பூஜை முடிச்சிட்டு அமைதியா ஒருபுறமாக அமரதானே சொன்ன, என்ன செய்துகிட்டு இருக்கிற?
ஆமாம்மா, நான் எங்கேயும் உன்னை விட்டு எங்கேயும் போகவே இல்லைம்மா.
அப்படியா, இங்கதான் இருக்கிறியா?
இங்கதான் இருக்கிறேன். ஆமா, உன்னை விட்டு எங்கேயும் போகவே இல்லைம்மா.
மல்லிகா, இது என்ன முழுக்கையாட அணிஞ்சிருக்கிற?
அம்மா, இப்ப குளிர் இருந்தா மார்கழி மாசம் குளிர் இல்ல, அதனால.
ஓ குளிரா இருக்கு. ஓ குளிரா இருக்குதா?
ஆமா,
மார்கழி மாச குளிரா? அதெல்லாம் இருக்கட்டும், உன்னுடைய குரல் என்ன ஆடவர் குரல் போல் இருக்கிறது?
என் குரல அங்கங்க தண்ணி குடிச்சா பரவாயில்ல, எல்லா இடத்துலயும் தண்ணி குடிக்கிறேன். பையன் குரல் என்ன ஆகும்?
அதான் இப்படி இருக்குதா? மல்லிகா, என் எதிரிலே வாயேன்.
அம்மா, ஏம்மா, அம்மா, ஏம்மா,
மல்லிகா, எதிர வாடி. ஐயோ, திருட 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 திருட.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா நாராயணவா. ஆமா, நீங்க யாரு? இங்க ஏன் வந்தீங்க? அங்க பார்த்தாயா? சாது சங்கம் குணக்கல்மிச்சம் சவுந்தரவள்ளி மடாலயம்.
என்னம்மா? ஆமா,
யார் ஒருவருமே இந்த அரண்மனைக்குள்ளே உள்ள வரக்கூடாது அல்லவா? தாங்கள் எப்படி இங்க வந்தீங்க?
என்ன எழுதியிருப்பது?
சாது சங்கம் குணக்கல்மிச்சம் சங்கம்
ஓ, சாதி வந்திருப்பு யார் தெரியுமா?
வந்திருப்பது யாரு?
நானும் ஒரு முனிவர் தான்மா.
ஓ, நீங்க முனிவரா?
சாதுக்கள் என்றால் உள்ளே வரலாம் அல்லவா?
சாதுக்கள் வரலாம்.
ஆமா, அதனால்தான் வந்திருக்கின்றேன். கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா.
உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணும்?
அந்த நாராயணனை பாடி கொண்டு வந்திருக்கின்றேன்.
நாராயணன் பாடம் பாடி கொண்டு வந்திருக்கின்றீரா?
ஆமா,
இங்கு ஏன் வர காரணம் என்ன? இங்கு வர காரணம் என்ன?
இவ்வழியே வந்து கொண்டிருந்தேன். அந்த கண்ணனையே துதிப்பாடி கொண்டு வந்திருக்கின்றேன். ஆனா வரும்போது பார்த்து இப்படிப்பட்ட மடாலயத்தை நான் பார்த்ததே கிடையாது.
பார்த்தாய், நீ பார்த்ததே கிடையாதா?
ஆமா,
கண்ணன் மீது அவ்வளவு பக்தி கொண்டு இருக்கின்றீரா?
அவ்வளோ பக்தி எனக்கு.
ஆனால் நான் எதை கேட்டாலும் சொல்வீரா?
நிச்சயமாக
கண்ணன் மீது ஒரு பாசுரம் ஒன்று பாடுங்கள்.
கண்ணன் மீது பாசனமா?
உங்களை பார்த்தாலே அப்படி ஒன்றும் தெரியவில்லை.
கண்ணன் மீது பாசமா? நான் பாட வேண்டும்.
நீங்கள் பாட வேண்டும்.
அப்படி பாடினேன் என்றால்,
உங்களை நான் நம்புகின்றேன். நீங்கள் சாதி என்று நான் நம்புகின்றேன்.
இல்லை என்றால் நிச்சயமாக
சத்தியமாக
பாட வேண்டும்.
தோசை
காதலாகி
காதலாகினே காண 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 நானே காதலாகினே காண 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 நானே காதலாகினே
உங்களுக்கு என்ன புத்தி பேதலித்து விட்டதா என்ன?
ஏமா?
கண்ணன் பாசுரம் பாட வேண்டும் என்று சொன்னேன்.
ஆமா,
ஆனால் நீங்கள் என்ன பாடினீர்?
என்ன பாடின?
காதலாகினேன் என்று பாடுகின்றீரே.
ஆமா, சரி.
இதுதான் கண்ணன் பாசுரமா?
காதல் என்று உரைத்தி அன்பு என்றால் என்ன?
அன்பு என்றால் காதல்.
காதல் என்றால் அன்பு, பாசம், நேசம்.
அன்பு.
ஒரு மீது வைப்பது அன்பு, பண்பு, பாசம், காதல். அதே போல்தான் எப்படி நீ கண்ணன் மீது பாசமாக உள்ளாயோ அந்த கண்ணன் மீது நான் காதலாக பாசமாக உள்ளேன். அதனாலதான் காதலாகி
காதலாகினே
உன்னை காண காண மோடி
மரமாஹரே ஜெய மனோகரா ஜெய மனோகரா காதலாகினே.
உங்களை பார்த்தால் உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது.
ஏன்
உங்களை பார்த்தாலே பயமாக இருக்கின்றது.
எப்படி
நான் சென்று வருகிறேன்.
எங்க வருகின்றாய்? அப்படி என்னை பார்த்தால்
உங்களை பார்த்தால் சாதி என்று தெரியவில்லை.
சாமியார் தெரிய கிடையாது. நிச்சயமாக சாமியார் தெரியல.
சாமியார் மாதிரியே தெரியல.
நான் சாமியார்னு யாருக்குமே தெரியாது,
நீங்க சாமியார் என்று யாருக்குமே தெரியாதா?
யாருக்குமே தெரியாது. யார் தெரியுமா?
யார்?
என்னை
ஐயோ, திருடு திருடு திருடு! ஐயோ, திருடு திருடு!
அன்பே, என் ஆறுவரே கட்டியத்தை அத்தான் ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்து விட்டார் எனக்கு அது போதும்.
வேண்டாம், என்னை விட்டு விடு. அண்ணா, கட்டி அணைத்து முத்தமா?
ஒரே ஒரு முத்தம்.
ஐயோ, முடியாது முடியாது
ஏன் முடியாது? முடியுமா முடியாதா?
முடியாது, நிச்சயமாக முடியாது.
நிச்சயமாக. கண்ணு வச்ச பார்வை தீராதடி
ஐயோ ஐயோ ஐயோ,
தேவியே வந்தனும் பூசவான் சந்தனும்.
வச்ச பார்வை
போட முடியாது.
வேண்டாம்,
எங்கு போனாலும் கொல்ல தேடி
தூங்கலையா?
ஆமா பொண்ணு வாமா
ஐயோ ஐயோ
நாரணன் என்னை
ஐயோ வேண்டாம்,
ஆகி
நான் சொல்றதை கேளுங்க. ஐயோ
ஆமா பொண்ணு வாமா தேவியே வந்தனும் பூர்ணமாய் தந்தனும்
வீண் வார்த்தை வேண்டாம், என்னை விட்டுடுங்க. நான் சொல்றதை கேளுங்க. என் தந்தைக்கு தெரிந்தால் உங்களுக்கு என்ன ஆகும் என்று தெரியுமா?
ஒரே ஒரு என்னக்கா
வந்த மட்டும் போதும் போதும், விந்தையான வார்த்தை வேண்டாம், வந்த வழி பார்த்து போய்விடு.
அந்த மட்டும் போடு போடும் விண்ணையான வார்த்தை சொன்னேன் அந்த வழி பார்த்து போவீர்.
யாரு
வந்த மட்டும் போதும் போதும், வந்த மட்டும் போதும் போதும், விந்தையான வார்த்தை வேண்டாம், வந்த வழி பார்த்து போய்விடு. தந்தை இல்லை அறிந்தால்
தந்தையாதரித்தார் யாரை போல் கண்டம்
தந்தை இல்லை அறிந்தால் வந்த மட்டும் போதும் போதும், வந்த மட்டும் போதும் போதும், விந்தையான வார்த்தை வேண்டாம்.
அந்த வழி ஓவிரே.
ஐயோ வேண்டாம், என்னை விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க.
நமோ நாராயணா நாராயணா நாராயணா.
ஐயோ ஐயோ சாமி, சாமி, ஐயோ சாமி, என்னை காப்பாற்றுங்க சாமி.
திருமணமே நடக்காது என்று சொன்னாய். பரவாயில்லம்மா, மாப்பிள்ளை நல்லா அழகா தான் இருக்கிறான். ஏமா கல்யாணம் ஆச்சு, ஒரு வெத்தலை பாக்காவது கொடுத்துருக்கலாம் இல்லையா?
மாயை மூடுங்கள்.
ஏமா வேற என்ன?
திருமணம் ஆகிவிட்டதா? யார் சொன்னது திருமணம் ஆகி?
அடடே பரவாயில்லையே, கட்டிடம் காலை பார்ப்போர் மயங்கும் பருவத்தை அடைந்திருக்கின்றான். அம்மா எப்ப நடந்தது கல்யாணம்?
சுவாமி, உங்களுக்கு என்ன ஆயிற்று?
உனக்கு என்ன ஆச்சு?
நான் தன்னந்தனிமையில கன்னிகா மடத்தில் பூஜை செய்து கொண்டு சற்று ஓய்வெடுத்துக் கொண்டு வந்தேன்.
சரி, இவன் யார் தெரியலையா?
யாரோ ஒரு முருடன் இவன் பார்த்தாலே எனக்கு தெரியாது.
அப்படியா? நான் மட்டும் இல்ல, நான் கேக்குறேமா, விடலாமா?
நீங்க தான் என்னை காப்பாற்ற வேண்டும் சுவாமி. விடவே கூடாது, விடவே கூடாது.
விடவே கூடாது. எப்ப இவன் யார் தெரியல, இவன் யார் தெரியல.
அவன் தலை துண்டிக்கணும். இவன் யாருன்னு எனக்கு தெரியாது.
எங்களை பார்த்தா தெரியாது, எங்களை
ஏய், நீ நீ பேசக்கூடாது, பட்டாலும் அடிச்சுடுவாங்க. அப்படி போ அப்படி.
அது என்னன்னு தெரியல சாமி.
டேய் சரி இருக்கட்டும்டா.
மேரி மல்லாசியை பார்த்தா
யாரா நீ? யாரா நீ?
சாமி எனக்கு தெரியல.
என்ன ஊர்ரா? எந்த ஊர் நீ?
மணிமந்திராபுரி.
மணிமந்திரா. அப்படியே யாரு சொல்லி இங்க வந்த நீ?
ஆமா, நீ தான் சொன்னீங்க.
ஐயோ, நீங்க சொல்லிதான் வந்தாரா?
யாரு சொன்னது?
அந்த முறை நீங்க சொல்லிதான் வந்தாரு சொல்றாரு.
ஏமா என்ன மாட்டி விடுறான் அவன். அவன் ஆமா காணக்கு வந்திய இருமா, நான் இருக்கும்போது பயப்படாத நீ.
அவனை விடாதீங்க, அவனை விடாதீங்க.
விடலாமா அவன?
சாமி அது என்ன தெரியல சாமி.
ஏய் டேய் இருடா. காணக்கு வந்தீங்க, இந்த கன்னிகா மரத்துல தண்ணி இருக்குது எவா சொல்றது உனக்கு?
நீ தான் சாமி சொன்ன.
சுவாமி, நீங்க தான் சொன்னேன்னு அவன் சொல்றாரு.
அவன் சொன்ன நீ நம்புறத? சரி அம்மா, உனக்கு யாரும் தெரியல, உடனே உங்க அப்பா அம்மாவை கூப்பிடு, தகுந்த தண்டனை கொடுத்தாகணும்.
ஆமா, தகுந்த தண்டனை கொடுக்கணும்.
ஏய் சந்தாபுரி கூப்பிடு.
அம்மா, அம்மா, வா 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 வா.
நான் அவசரம்.